அனைவருக்கும் வணக்கம். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மகர ராசிக்கு எப்படி பலன் கொடுக்குதுன்னு பார்ப்போம். மகர ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறார். இந்த வாரத்துல எந்த கிரகம் மாற்றம் கிடையாது. இருப்பினும் சந்திர பகவான் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசியில் மாறுகிறார். பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை பகல் ரெண்டு மணி நாலு நிமிடத்துக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனு ராசியில் மாறுகிறார். ஆகவே இந்த மகர ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பதினொன்னாம் இடத்துல வந்து பனிரெண்டாம் இடத்துல மாறுகிறார். அப்ப பத்தாம் இடம் பதினொன்னாம் இடம் இருக்கக்கூடிய சந்திரனால் உங்களுக்கு அதிவேகமாக தனப்பிராப்தம் உண்டாகும். அதிவிரைவில் அதி சீக்கிரத்தில், அதுவும் செவ்வாய் சூரியன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம். ஏற்கனவே போன வாரம் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தந்தை வழியில இருக்கக்கூடிய தோஷம் முதல்ல நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். காரணம், சூரியன் பித்திருக்காரகன், சனியுடைய வீட்டு பகைக்காரகன். சனியுடைய வீட்டுல வந்து சூரியன் அமரும் போது இந்த மகர மாசத்துல உங்க பித்தருடைய கடன் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த கண்டிப்பா நீங்க செய்திருந்தா உங்களுக்கு நல்ல புண்ணியம். இது தை அமாவாசையில நீங்க முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்தால் உங்களுக்கு பித்திருதோஷம் நிவர்த்தி செய்யும். அதுவே இந்த பித்திருக்காரகன் சொல்லக்கூடிய தன்மையில உங்க தந்தையரை நீங்க மகிழ்ச்சி படுத்தணும். இந்த வாரத்துல செவ்வாயோட சேர்ந்திருக்கும் போது உங்க தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர் யார்? அண்ணன் இருக்கிறார், எங்க பெரியப்பா இருக்காங்க, சித்தப்பா இருக்காரு, என் தந்தை ஸ்தானத்துல இருந்து என்னை வளர்த்தாரு, எங்க எழுத்து வீட்டுக்காரன் தான் என்னை எல்லாமே வளர்த்தாரு என்ன அப்படின்னு நீங்க நினைச்சா அவரை போய் நீங்க ம- மகிழ்ச்சி படுத்தணும். தந்தை ஸ்தானத்துல இருப்பவர், தந்தை மட்டும் அல்ல, இந்த கா இந்த வாரத்துல சந்திரன் வந்து பத்தாம் இடத்துலயும் பதினொன்றாம் இடத்துல வரும்போது தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் யார் கண்டறிந்து, ஒரு ஆசிரியராக கூட இருக்கலாம், எனக்கு தந்தையாக இருந்து என்னை வழி காட்டினாரு, பொறுமையாக பதில் சொன்னாரு, எங்க அப்பா கூட அந்த மாதிரி சொன்னதே இல்லை, எங்க அப்பா எப்பவுமே எனக்கு வந்து திட்டினாரு, ஆனா இந்த வாத்தியாருங்கிறவர் எனக்கு வந்து நல்லா வழி காட்டினாரு அப்படின்னு அவர் தந்தை ஸ்தானத்துல இருந்து வழி காட்டினாருங்கிறத நீங்க தெரிஞ்சு கொண்டால், அல்ல என் அண்ணன் தான் வழி காட்டினாரு, என் அண்ணன் எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டாரு, எங்க சித்தப்பா எனக்கு அவ்வளவு பாசம் காட்டினாரு, எங்க பெரியப்பா பாசம் காட்டினாருன்னா அந்த தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்களை இந்த வாரத்துல நீங்க மன மகிழ்ச்சி படுத்துங்க. அவருக்கு வேண்டியது வஸ்திரமோ ஏதேனும் ஒரு தானத்தை கொடுங்க, ஒரு மன மகிழ்ச்சிக்கு உண்டான செயலை நீங்க ஈடுபடுங்க. நிறைய ஆடை ஆபரணங்கள் மட்டும் தான் கொடுக்கணுங்கிறல்ல, அவருக்கு என்ன தேவை, ஒரு வயதானவர்களாக இருந்தால் மருத்துவ செலவுக்கு உண்டான பணம் கொடுங்க.
இல்ல அவங்களுக்கு ஏதேனும் ஒரு குறைபாடு இருக்குதோ அந்த குறைபாடுக்கு நிவர்த்திக்குண்டான மார்க்கத்தை நீங்க போய் செலுத்திங்க. இல்ல அவர் கூட அதிகமா நேரத்தை செலவழிச்சு நீங்க உரையாடுங்க. போன்லயே பேசுறீங்களோ நேரடியா போய் பேசுறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். அவருக்கு அந்த நேரத்துல மகன் மன மகிழ்ச்சியோட அவங்க அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை, செல்வம் செல்வாக்கு கோடீஸ்வர யோகம் கொடுக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது இந்த வாரத்துல நீங்க செய்யக்கூடிய முடிவே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை. குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் பார்க்கிறார். விரயத்தை கொடுத்தாலும் சுபத்தை கொடுத்துருவார். பனிரெண்டாம் இடத்துல பார்க்கும் போது முதல்ல விரயம், அதே மாதிரி கும்பத்துல பார்க்கும்போது ரெண்டாம் இடம் பார்வையும் போது சுபத்தை கொடுப்பார். அதிலே ரெண்டாம் இடத்துல உங்க ராசிநாதன் ராகுவோட சேர்ந்து சுக்கிரன் புதன் சேர்ந்திருப்பதால் நல்ல கல்வி ஞானம் அறிவு உண்டாகும். உங்கள் தெளிவான மனநிலை இயங்கும். நான் ஏற்கனவே குழப்பமா இருந்தேன், ஆனா அந்த குழப்பமெல்லாம் எனக்கு தீர்ந்துச்சு, அது எப்படி நிவாரணம் ஆயிடுச்சு எனக்கு தெரியல. நேற்று வரைக்கும் எனக்கு ஒரு வருமானம் இருந்தது ஆயிரம் ரூபாய், இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் வருமானம் வருதுன்னு தனப்பிராப்தம் அதிகரிக்கும். ஆகவே பணம் செல்வம் செல்வாக்கு சேரக்கூடிய தன்மை. நான் தேடின வேலையோட இன்னும் எனக்கு அதிகமான சம்பளத்தோட வேலை கிடைச்சிது, நான் தேடின வேலை ஒரு தொகை, அதோட எனக்கு ஒரு மடங்கு அதிகமாகவே எனக்கு வேலை கிடைச்சிது, ஆனா வேற இடத்துல தான் கிடைச்சது, ஆனா தேடின வேலை கிடைக்கல அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மாறி சுபிட்சத்தை கொடுக்கும். நீங்க என்ன ஒரு வேலை தேடி இருப்பீங்க, இந்த கம்பெனி தான் எனக்கு வேணும்னு, அங்கே ஆயிரம் ரூபாய் சம்பளம் தான், வேற கம்பெனில இருந்து உங்களுக்கு கூப்பிட்டு ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப உங்களுக்கு அதிகமான ஊக்கத்தொகை கொடுத்து அந்த அவங்களுக்கு உங்களுக்கு அரவணைத்து செல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். ஆகவே இந்த மகர ராசிக்காரர்கள் தந்தைக்கு நிகரானவர்கள் சர்வீஸ் செய்து வந்தாலே போதுமானது இந்த மகர மாசங்கிறனால. ஆகவே இந்த காலத்தில் நீங்க வெற்றி பெறக்கூடிய தன்மை அப்படின்னு பார்த்தாலே, நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சாலே உங்களுக்கு சனி தான் ஜெயிக்க வைப்பார், சுக்கிரனே ஜெயிக்க வைப்பார், ராகுவே உங்களை வெற்றி பெற வைப்பார். ஆகவே நீங்கள் வழிபாடு விஷ்ணு பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை போய் வழிபாடு செய்யணும். கிருஷ்ணனை போய் கிருஷ்ணன் கோயில ஏதாவது ஒரு இருந்தா அந்த ஆலயத்தில் சென்று வழிபாடு தவறாம அந்த கிருஷ்ண பரமாத்மாவை போய் வழிபாடு செய்யுங்க. சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்னாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சென்று அமர்ந்து வருவதால் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வந்து அம்பிகை வழிபாடு தவறாம செய்து வரணும். உங்களுக்கு என்ன அம்மன் பிடிக்குமோ அந்த அம்மனை நீங்க மனதார வேண்டிட்டு வரணும். முடிந்தால் ஆலயம் சென்று வாருங்கள்.
போக முடியலன்னா தினசரி வீட்லயே இது சற்று நிதானமாக நின்று ஒரு விளக்கு முன்னாடி நின்று வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு அந்த பலன் கொடுக்கும். சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. இந்த வாரத்துல சூரியனை நமஸ்காரம் செய்யும் போது உங்களுக்கு தேக ஆரோக்கியம் கொடுக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகும், குழப்பம் இருந்து நிவர்த்தி பெறும் கூடிய தன்மை. நான் ஏற்கனவே ரொம்ப குழப்பத்துல இருக்கேன், நான் எப்படி நிவர்த்தி பண்றது, நான் அப்படியே இருந்துருவேனா, எனக்கு திருமணமே நடக்காதா, திருமணத்துக்காண்டி நான் ஏங்கி தவிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப நாளமா எனக்கு வரன் பாக்குறாங்கன்னா இந்த வழிபாடு நம்ம சரியான முறையில் செய்து வரும்போது திருமண பாக்கியம் கூடும். குரு பலன் இல்லை குரு பலன் இல்லைன்னு உட்காரக்கூடாது. அப்ப மகான்களை போய் தரிசனம் செய்யணும். நான் சொன்னதுதான், உங்களுடைய ஸ்தானம் என்ன, உங்களுடைய ஸ்தானாதிபதி என்ன வேலை செய்யறார், அவர் யாரோட அமர்ந்து இருக்கிறார், இந்த காலத்துல நம்ம என்ன செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப அந்த காலத்துல நீங்க வந்து தந்தைக்கு நிகரானவர் போய் மன மகிழ்ச்சி செய்யும் போது உங்க கை மேல் பலம் கொடுக்க சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா, வாழ்க வளமுடன்.